வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை கட்டண விவரங்கள் வெளியாகின. கந்தானையில் துப்பாக்கிச் சூடு, இருவர் காயம். மனைவி மாமியாரை கத்தியால் குத்திவிட்டு கிணற்றில் குதித்த கணவன் சடலமாக மீட்பு. அஸ்வெசும 2ஆம் கட்டத்தின் கீழ் தகுதி பெற்றவர்களின் பட்டியல் வெளியீடு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டு திருத்தப்பட்ட ஓய்வூதியங்கள் இந்த மாதம் முதல் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் 500,000க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற பொதுத்துறை ஊழியர்கள் அதிகரித்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளால் பயனடைவார்கள் என்று விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை ஆதரிப்பதற்கான அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 2017 ஜனவரி 1ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் ஆயுதம் தாங்கிய முப்படை உத்தியோகத்தர்களின் ஓய்வூதியம் 2019 மே 31ஆம் தேதி அன்று அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை 2019 ஏப்ரல் 2017 ஜனவரி 1ஆம் தேதியன்று உரித்தாக வேண்டிய சம்பளத்தின் மீது அடிப்படையாக தற்போது திருத்தம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்டு பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அதன் இணைப்பு கட்டணங்கள் தொடர்பாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. குடியிருப்பு மற்றும் வணிக பயனர்கள் என்ற இரண்டு பிரிவுகளில் இந்த கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி குடியிருப்பு லைட் திட்டம் மாதத்துக்கு 12,000 ரூபாய் அறவிடப்படும். குடியிருப்பு திட்டம் மாதத்துக்கு 15,000 ரூபாய் அறவிடப்படும். அதே நேரம் இந்த சேவைக்கான ஸ்டார்லிங்க் ஸ்டாண்டர்ட் கிட் என்ற வன்பொருளுக்கு 1,18,000 ரூபாய் அறவிடப்பட உள்ளது. இதனை தவிர வணிக திட்டத்தின்படி 24,000 ரூபாய், 64,000 ரூபாய் மற்றும் 127,000 என்ற மாதாந்த கட்டணங்களும் அதற்கான வன்பொருளுக்கு 9 லட்சம் ரூபாயும் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கந்தானி பொதுச்சந்தைக்கு அருகில் இன்று காலை துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் அங்கிருந்து கார் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் காரில் இருந்த இருவர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கந்தானையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் மறைந்த அமைச்சர் மங்கள சமரவீரவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சமீர மனஹார காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர் என்றும் தகவல் கசிந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா சமயபுரம் பகுதியில் தனது மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அப்பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் புதன்கிழமை மாலை 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டுக்கு புதன்கிழமை இரவு வருகை தந்த உயிரிழந்த நபர் வீட்டிலிருந்த பெண்ணையும் அவரது தாயையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியும் உள்ளார். இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குற்றச்செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு ஏதும் குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா என்பது தொடர்பாக போலீசாரால் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தரும் காயமடைந்த பெண்ணும் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என கிராம மக்கள் தெரிவித்ததுடன் அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருட காலமாக சமயபுரம் பகுதியில் வசித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். அத்துடன் அவர்கள் இருவரும் ஏற்கனவே வெவ்வேறு திருமணங்களை முடித்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரியவருகிறது. சம்பவத்தில் 30 வயதான வசந்தி மற்றும் 69 வயதான அவரது தாயார் என்ற இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 45 வயதுடைய கிருஷ்ணகுமார் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அஸ்வெசும 2ஆம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் மற்றும் விடயத்துக்கு பொறுப்பான அதிகாரிகளின் காரியாலய அறிவிப்பு பலகைகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் www.wbb.gov.lk என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக கருதும் கொடுப்பனவுகளை பெற தகுதியான பட்டியலில் பெயர் உள்ளடக்கப்படாத நபர்கள் ஆகியோர் இதற்கான மேல்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம். அஸ்வெசும 2ஆம் கட்டத்துக்கான ஆரம்ப விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டாலும் வீட்டு விவர தகவல்களை சேகரிக்க அரசாங்க கள அதிகாரி ஒருவர் குறித்த வீட்டுக்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம். மேல்முறையீடு அதற்கு முன் அனைத்து மேல்முறையீட்டாளர்களும் வீட்டு வசதி தகவல் சேகரிப்பின் போது IWMS தரவுத்தளத்தில் தங்கள் குடும்பத்தை பற்றி வழங்கப்பட்ட தகவல்களை பார்வையிட வேண்டும். மேல்முறையீட்டாளர்கள், ஆட்சேபணியாளர்கள் www.wbb.gov.lk என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்துக்கு பிரவேசித்து பின்னர் தங்களது மேல்முறையீடுகள், ஆட்சேபனைகளை இணைய வழியாகவும் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை இணைய வழியாக சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாதாவள மையங்களின் உதவியையும் பெறலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.